எனவே இந்தியாவுக்கான கடல் மார்க்கத்தை கண்டுபிடித்து வருமாறு மன்னர் தன்னை பணித்த போது அவர் மகிழ்ச்சியுடன் அதனை செய்து முடிக்க புறப்பட்டார். ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜூலை எட்டாம் தேதி போர்ச்சுகல் தலைநகர் லிஸ்பனிலிருந்து நான்கு கப்பல்கள் புறப்பட்டன. Sao Gabriel, Sao Rafael, Berrio, Starship என பெயரிய அந்த நான்கு கப்பல்களில் மொத்தம் நூற்று எழுபது பேர் வாஸ்கோடகாமாவின் தலைமையில் இந்தியா நோக்கி புறப்பட்டனர். கிட்டத்தட்ட தொன்னூறு நாட்கள் நிலத்தையே காணாமல் கடலில் பயணம் செய்த அவர்கள் அந்த ஆண்டு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஆப்பிரிக்காவின் தென்கோடியில் உள்ள கேப் ஆஃப் குட் ஹோப்பை அடைந்தனர். அதன் பிறகு ஆப்பிரிக்காவின் கரையோரமாக வடக்கு நோக்கி பயணத்தை தொடங்கினர். போர்ச்சுகீசிய மொழியில் நேட்டால் என்றால் கிறிஸ்துமஸ் என்று பொருள். அந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் நெருங்கிய போது அவர்களது கப்பல் ஆப்பிரிக்காவின் கிழக்கு கரையோரம் சென்றது.